இது தமிழ் வாசனை, நான் உங்கள் தோழி மதி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஆர்வ கோளாறு இருப்போம். லவ் பேர்ட்ஸ் லவ்வர்ஸ் பேர்ட்ஸ் வாங்குவோம். அது எப்போ லெக்கு எக்கு வந்து லே பண்ணுது, என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு ஆர்வ கோளாறு இருக்கும் நமக்கு. அந்த ஆர்வ கோளாறு பர்சன்ஸில் நானும் ஒரு ஆர்வ கோளாறு தான், அப்படி தான் இருந்தேன். உங்களுக்கே தெரியும். இவங்க வந்து நம்மளோட ஃபேவர், என்னோட எல்லா வீடியோலையுமே இருப்பாங்க இவங்க சவுண்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டான் இவங்க க்ரீன் கலரில் இருக்காங்க பாருங்கள். டான் இவங்க நல்லா தெரியும். லாஸ்ட் வீடியோ கூட என் மேலே ரொம்ப கோவப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நல்ல பழக்கம், நம்ம வந்து கை நீட்டினா கூட கை மேலெலாம் ஏறுவாங்க வருவாங்க, அப்படி ஒரு பழக்கம் ஒரு ஒன் இயர் ஆச்சு. உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான டிப்ஸ் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கு வந்து இவங்க வந்து என்கிட்ட வந்து ஃபியூ மந்த்து தான் ஆகுது. நம்ம டானாவது ஒன் இயர் ஆகிடுச்சு. தீபாவளி லாஸ்ட் இயர் தீபாவளி நோம்புக்கு வந்தவங்க தான் டானு. இவங்க வந்து இப்போ தான் ஒரு இந்த கோவிட் டைமுக்கு வந்தாங்க. கோவிட் டைமுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த கேஜ் வந்து ரெடி பண்ணது. ஒரு யூடியூப் பார்த்து பண்ணோம். நான் சின்னதாக தான் பிளான் போட்டேன். ஆனால் எங்கள் சித்தப்பா வந்து பெருசாகவே அவங்களோட இஷ்டத்துக்கு அழகாகவே பண்ணி கொடுத்துட்டாங்க. I am so happy. இவங்க வந்து எக்லே பண்ணியிருக்காங்க. எக் இது வந்து செகண்டு ஒன்று எக்கு லே பண்ணி பொரிச்சே பொரிச்சிருச்சு. அதுக்கு நான் குக்குன்னு பேர் வச்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ டூ மந்த்து தான் ஆகுது என்கிட்ட வந்து ஒரு பேர்டு. இங்கே பாருங்கள், உள்ளே இருக்குது. டூ மந்த்து தான் ஆகுது. இவங்க பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக எக்கு லே பண்ணியிருக்காங்க. நாலு எக்கு லே பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு இது கிளச்சு. ஸோ இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, என்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்க்குறேன். அதாவது ஆர்வக்கோளாறு பர்சன், நானும் ஆர்வக்கோளாறு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய யூடியூப் நம்ம வந்து சர்ச் பண்ணுவோம். அந்த யூடியூப்பில் அது இது நிறைய சொல்லுவாங்க, நிறைய பேர் நிறைய சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணுவோம். தயவு செஞ்சு தேவையான டிப்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதை தூக்கி தூரம் போடுங்க. அதை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா food. food வந்து அதுக்கு எப்போவுமே வந்து ஃபுல்லாக வைங்க. அது எக்கு லே பண்ணுது பண்ணாமல் போகுது அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். food வந்து அதுக்கு டெய்லி மாற்றிட்டு அந்த தினையை வந்து ஊதிட்டு, நான் மாற்ற எப்படி மாற்றுவேன் அப்படின்னா மேலாக்க ஊதி விட்டுருவேன். அந்த பவுலில் தான் அந்த சாப்பிடுது பாருங்கள், ஒரு அப்படியே ஊதி விட்டுட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருவேன். அவ்வளோதான், அவ்வளோதான் பண்ணிவிடுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கட்டி நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. கோலை போடுவோம்ல, கோலக்கட்டின்னு சொல்லுவோம். அது வந்து நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா போதுமானது. அடுத்து மூணாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டில் போன். இந்த கட்டில் போன் போதும். கட்டில் போன் அப்படின்னா கடல் நுரை. இதுவும் நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்கும். இது ஒன்று வச்சுட்டா போதும். நான் ரொம்ப பெருசாக வச்சேன் கட்டில் போனு. அது வந்து அங்கே இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு சாப்பிட்டு குட்டியாக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் பண்ண இது ஃபெதர்ஸ்லாம் கொட்டுச்சு அப்படின்னா இதை நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கால்சியம் கம்மியாக இருந்தால் தான் கொட்டும் அப்படின்னு சொல்கிறதுனால. ஆனால் இப்போ நான் இதை அவாய்ட் பண்ணிட்டேன். இதுக்கு பதிலாக வந்து அந்த சாக் பீஸு, கட்டில் போன் அதெல்லாம் வச்சுட்டேன். ஸோ இதை வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா எக்கு லே பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சு கெமிக்கல் யூஸ் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. அதனால் நான் இதை அவாய்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி. தண்ணி வந்து ஒரு சின்ன பவுலில் குடிக்கிற அளவுக்கு நான் வச்சுருப்பேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்வீட் பாக்ஸில் தான் நான் அந்த அளவுக்கு ரொம்ப இவங்களை டெக்கரேட்லாம் பண்ணலை. சும்மா உங்களுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ நான் அப்படியே சிம்பிளாக எதுவுமே பண்ணாமல் நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு சொல்கிற டிப்ஸ் மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. என்ன இப்படி இருக்கெல்லாம் கேட்காதீங்க. ஒரு பெரிய அழகான ஒரு பவுலில் கூட இருக்கட்டும், தண்ணி வச்சுட்டிங்கன்னா அவங்க குளிப்பாங்க, நீச்சல் அடிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் போது கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது மட்டும் போதுமானது. அடுத்து இன்னொன்று மெயினானது, சைலண்ட்டாக இருக்கணும், அங்கே வந்து ரொம்ப சவுண்ட் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய யூடியூப்பில் சொல்லியிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். கிடையாதுங்க, அது கிடையவே கிடையாது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் அப்படி கிடையாது. நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைய குட்டீஸ் இருக்காங்க. இன்னொன்று நானே சரியான சேட்டை, வாழுதானம் பண்ணிகிட்டே இருப்பேன், ஆடிக்கிட்டே இருப்பேன், பாடிட்டே இருப்பேன். அதனால் வந்து இவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம நார்மலாக we TV சவுண்டாக இருக்கட்டும், பசங்க விளையாட்டாக இருக்கட்டும், நம்ம சவுண்டாக இருக்கட்டும், அதெல்லாம் இவங்களுக்கே பழகிடும். இவங்க பாட்டுன்னு இவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. யாருன்னா வந்தால் புது ஆளாக இருந்தால் கத்த ஆரம்பிப்பாங்க, நம்மளாக இருந்தால் சைலண்ட்டாக இருப்பாங்க. நமக்கே நல்லா தெரியும். அப்படி ஒரு இதுக்கு இவங்களே வந்துடுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப two month five month pair தான் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து. அது இவரெல்லாம் இவர் வந்து ஃபைவ் மந்த்து, அவரும் வந்து ஒரு ஃபைவ் மந்த்து, இதெல்லாம் ஃபைவ் மந்த்து தான். இப்போ எக்கு லே பண்ணியிருக்கிறது டூ மந்த்து. இப்போ சாப்பிடுறாங்க பாருங்கள், அவங்களும் ஒரு டூ மந்த்து தான். இந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பழகியிருக்காங்க அப்படின்னா இவ்வளோ தான் விஷயம். இவங்களுக்கு தேவையானது நல்ல food, கால்சியம். இன்னொன்று கீரை வகை நம்ம கொடுக்கலாம். கீரையில் வந்து தண்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, வேஸ்ட் நம்ம தண்டு கீழே போடுவோம். அந்த தண்டை வந்து க்ளீன் பண்ணி கழுவி கொடுத்துட்டோம்னா அவங்க அப்படியே நார் நாராக பிச்சு அழகாக அதில் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்ருவாங்க. நார் மட்டும்தான் இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். அப்படி சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி எல்லாம் அது வைக்கலாம். அது வந்து மழை காலத்தில் மட்டும் கூலிங் டைமில் மட்டும் தயவு செஞ்சு தவிர்த்துறது ரொம்ப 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 நல்லது. இவ்வளோ தாங்க food மெயின்டைன் பண்ணுறதே, இவ்வளோ தான். இந்த பானையை வந்து நான் ஏன் அடைச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்போசிட் பானையில் எக் லே பண்ணியிருக்கு. ஆனால் அது என்ன பண்ணுன்னா அந்த பானையிலையும் போய் இப்போ உட்கார ஆரம்பிக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் புது பேர், இந்த குட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ரொம்ப சேட்டையான குட்டி, அதுக்கிட்டே போய் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணும், பயந்து போய் அது ரொம்ப சைலண்ட்டான டைப் அந்த மஞ்சி போய் பானைக்குள்ளே உக்காந்துக்கும். நான் இப்படி தான் பேர்லாம் வச்சுருப்பேன். இதோட பேர் குயிலி, மஞ்சி, ராஜா, அது மாதிரி <laughs> டானுன்னு பேர்லாம் வச்சுருப்பேன். ஸோ அது பானையில் வந்து உட்காரக்கூடாது, எக்கு வந்து அடக்காக்கணுன்றதுக்காக அடக்காக்கும், பக்காவாக அடக்காத்து அழகாக வந்து சிக்கு வெளியே வந்துச்சு. அப்படி ஒரு சூப்பர் இதுதான் அது. ஸோ அந்த பானையை அடைச்சி வச்சுருக்கேன். இதை மாதிரி சின்னதாக நம்மளே வந்து யோசிச்சு பண்ணுறது தாங்க, அவ்வளோதான் விஷயம். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா, பெட் ஷாப்பில் வாங்குறத விட யாராவது வீட்டில் வளர்ப்பாங்க தெரியுமா, வீட்டில் வளர்த்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வாங்கினோன்னா அழகாக வந்து அது வந்து எக்கு நிறைய லே பண்ணும். அதனால வாங்குறது ரொம்ப நல்லது. நான் டான்லாம் வந்து பெட் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன், நல்ல பழக்கம்.
ஸோ இவ்வளோ தான் விஷயம். வேறு எதுவுமே நீங்கள் வந்து நிறைய யூடியூப் பார்த்து நீங்கள் பண்ணாலும் அதை பண்ணுறது தான் பண்ணும். சவுண்ட்லாம் கொடுக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிற இடத்துல தான் இருக்கணும், யாரும் போகக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாதுன்னா இவங்களெல்லாம் தூக்கிட்டு போய் காட்டில் தானே காட்டில் தான் நம்ம வச்சு வளர்க்கணும், வீட்டில் வச்சு வளர்க்கவே முடியாது. அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க. அவங்கள அழகாக ஒரு பிளேஸில் செட் பண்ணிட்டோமா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம சவுண்ட் கொடுக்கலாம், அவங்க கூட விளையாடலாம். நிறைய பேர் சொன்னாங்க விளையாடக்கூடாது, நீ ரொம்ப அதுங்க கூட இதுவாக இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படி தான் டான் கிட்ட விட்டுட்டேன். டான் என் மேலே கோவப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் அவரை பழகிறதுக்குள்ளே எனக்கு பெரிய இதுவாகிடுச்சு. சாரி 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 சாரின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். கொலுசு சவுண்டை கேட்டால் பேசுவார், நான் தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சிரும். என்னோடய வாய்ஸ் கேட்டாலே கத்த ஆரம்பிச்சிருவார், நான் தான் தெரியும். அப்படி ஒரு க்யூட் அது. நம்மக்கிட்ட ஒரு லவ் பேர்ட்ஸ் அந்த அளவுக்கு பழகுது அப்படின்னாலே பெரிய விஷயம் தான். இங்கே பாருங்கள், நியூ பாருங்க, இதெல்லாம் டூ மந்த்து தான். டூ மந்த்தில் எக் லே பண்ணியிருக்கேன்னா இவ்வளோ தான் விஷயம். ஃபுட்டு தான் இம்பார்ட்டன்ட். நல்ல தென்னை வச்சா போதும். சுண்ணாம்பு கட்டி, தண்ணி, அப்புறம் வந்து அந்த கடல் நுரை, கீரை, அவ்வளோதான். வேறு எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். அடுத்து வந்து இந்த மிக்சட் சீட்ஸ்லாம் வந்து நானும் வாங்கினேன். நான் ஏன் இப்போ அதை அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்குக்கெல்லாம் ஊட்டும் போது அது எப்படி இருக்கும்னு தெரியாது. தென்னை தான் ரொம்ப பெஸ்ட்டு. குட் குவாலிட்டியாக வாங்கி கொடுங்க. இவ்வளோ தான் விஷயம், சரிங்களா? அன்பாக பழகுங்க அதுக்கிட்ட. தயவு செஞ்சு சைலண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி இருட்டு ரூம்லலாம் தயவு செஞ்சு வைக்காதீங்க. எல்லாம் சொல்லுவாங்க சைலண்ட்டாக இருக்கணும், இருட்டாக இருக்கணும், அதெல்லாம் பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் நானும் பண்ணியிருக்கேன். துணி போட்டு வைக்கணும் அப்படிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள். அது பொறுத்த வரைக்கும் லைட் ஆஃப் பண்ணிட்டோன்னா நைட்டு, லைட் ஆன் பண்ணிட்டோன்னா மார்னிங், அவ்வளோதான். ஐடியர் ஐ செல்லக்குட்டி, என்ன பார்க்குறீங்க இருக்கேன், உங்களை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ தான் ஃபாலோ பண்ணுங்கள். அது ஒரு டூ மந்த் ஃபைவ் மந்த்லேயே வகுந்து எக் லே பண்ணும். கேஜ் மட்டும் கொஞ்சம் பெருசாக பார்த்துக்குங்க. ஏன்னா இது நாலு பேர் இருக்கிறதுனால நான் இப்படி வச்சுருக்கேன். இன்னொன்று எங்கள் டானுக்கு வந்து ஏன் தனியாக போட்டிருக்கேன்னா, எங்கள் டான் பெரிய ரவுடி. இதுக்குள்ளே வந்து யார் பானையில் போனாலும் அவங்கள அடித்து துரத்தி அந்த பானையை அவர் செலக்ட் பண்ணிக்குவார். அதனால தான் அவர் நான் தனியாக போட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் விஷயம். மற்றபடி நம்ம எந்த ஒரு ஃபாலோ அது இதுன்னு எதுவுமே வேண்டாம். கேஜை க்ளீனாக வச்சுக்கோங்க. நான் சும்மா உங்களுக்கு இப்போ ரஃப் யூஸாக டக்குன்னு எடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி இருக்குது. ஸோ பார்த்துக்குங்க. இதில் இருக்க நல்ல டிப்ஸ் ஃபுல்லாகவே நல்ல டிப்ஸ் தாங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். குட்டீஸ்லாம் விளையாடட்டும், மிரட்டாதீங்க. நீங்களும் நல்லா அது கூட பேசுங்க. இருட்டில் தூக்கி போட்டு அடைக்காதீங்க, வெளிச்சமாக வைங்க. நைட்டில் லைட்டு நம்ம நார்மலாக எப்படி லைட் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குறோமோ அதுங்களுக்கும் லைட் ஆஃப் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதாவது என்ன மாதிரி ஆர்வ கோளாறாக இருந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக பார்க்குறாரு பாருங்கள். நல்ல போஸ்ட்லாம் கொடுப்பாங்க, நம்மக்கிட்ட நல்லா பழகிட்டாங்க, நாலஞ்சு மாதத்துலேயே பழகிட்டாங்க.
எங்கள் டான் பார்த்தீங்களா, கையிலலாம் ஏறுவார். கை நீட்டினோன்னா கையிலலாம் ஏறுவார். அந்த அளவுக்கு பழக்கமாயிடுச்சு. அவரே வருவார் போவார். ஸோ வந்து நம்ம பழகிற பொறுத்து தான் இருக்குது. ப்ளீஸ் தயவு செஞ்சு திரும்ப சொல்கிறேன், அவங்க இருட்டில் போட்டு அடைக்கிறது, சைலண்ட்டாக இருக்கணுன்றதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத ஒன்று. இந்த உணவே போதும், இதுவே போதும், கரெக்டாக இருக்கும். கேஜ் மட்டும் பார்த்துக்குங்க. பாட் வந்து ரொம்ப சின்ன சைஸ் வைக்க வேண்டாம், இதை மாதிரி மீடியம் சைஸ் வச்சுட்டா போதும், அதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒன்று டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூடி போட்டு வைங்க. ஏன்னா ஒன்று வந்து எக் லே பண்ணியிருக்கும் போது இன்னொன்று சும்மா விளாட்டாக கூட வந்து மேலே போய் உட்காரும், அது அதுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அதனால் மூடி போட்டுருங்க போதும், அவ்வளோதான். ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா என்ன மாதிரி கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பாங்க லவ் பேர்ட்ஸ் லவ்வர்ஸ் எல்லாம். இது லவ் பேர்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, பேரட்ஸ்க்கும் வந்து என்ன காக்டைல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் தான், சிம்பிள் தான், இவ்வளோ தான் விஷயம். தண்ணி மட்டும் நல்லா டெய்லி மாற்றிடுங்க. ஃபுட்டு வந்து ஊதி விட்டுட்டு ஃபுட்டு வைங்க, சாக் பீஸ் துண்டு. ஸோ இவ்வளோ தான், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எனி டீட்டெயில்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.